அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. அரிசி இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: 1/4 கப்பு கடலைப்பருப்பு, 1/4 கப்பு உளுந்து, 1 கப்பு அரிசி, நம்ம சாப்பாட்டு அரிசி இல்லைன்னா இட்லி அரிசி கூட எடுத்துக்கலாம். உப்பு, கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, வரமிளகா நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். பெருங்காயப்பொடி. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன், வெறும் கடாய் தான் வச்சுருக்கேன். அதில் நம்ம கடலைப்பருப்பை போட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு வச்சுருந்த எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா செவக்கிறந்தட்டிக்கு வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு தான் செய்யணும். நல்லா வறுத்துட்டு காட்டுறேன். நல்லா வறுத்து எடுத்தாச்சு. கடலைப்பருப்பு ரெடி. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். வேறு பிளேட்டில் மாற்றி வச்சாச்சு. நல்லா ஆறட்டும். இப்போ அதே கடாயில் நம்ம உளுந்து போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதே கடாயில் நம்ம உளுந்தை போட்டாச்சு. போட்டுட்டு இதையும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். சிம்மில் வச்சு தான் வறுத்து எடுக்கணும். நல்லா கடுக்கடுக்குன்னு சவுண்டு கேட்கணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துட்டு காட்டுறேன். உளுந்தையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. உளுந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடலைப்பருப்பு ஆற வச்சுருந்ததுலேயே உளுந்தையும் சேர்த்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம உளுந்தையும் ஆற விட்டுக்கலாம். இப்போ அதே கடாயில் நம்ம அரிசியை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரணும் அரிசி. அதே கடாயில் அரிசி எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா பொரிச்சிட்டு காட்டுறேன். அரிசி நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம ஏற்கனவே உளுந்தையும் கடலைப்பருப்பையும் வச்சுருந்த இதில் இதையும் சேர்த்து நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் நல்லா நம்ம ஆற வச்சுக்கலாம். உளுந்து ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருந்ததோட அரிசியும் சேர்த்து ஆட் பண்ணியாச்சு. இதுவும் நல்லா ஆறட்டும். இப்போ அதே கடாயில் நம்ம வத்தலை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வத்தலை போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா வத்தலை வறுத்து எடுத்துக்கலாம். வத்தலை நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து நம்ம ஏற்கனவே வச்சுருந்த அரிசியோடையும் இதையும் சேர்த்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ அதே கடாயில் நம்ம கருவேப்பிலையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வரணும். அது வரைக்கும் கருவேப்பிலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலையை அதே இதை நம்ம வத்தல் நம்ம ஏற்கனவே வச்சுருந்த இதை வறுத்து வச்சுருந்ததோட சேர்த்து இதையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயில் நம்ம வச்சுருந்த வெள்ளைப்பூடை தட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெள்ளைப்பூடையும் நல்லா நம்ம வறுத்துக்கலாம். அதோட ஈரப்பதம் போகிறந்துட்டிக்கும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். நல்லா வறுத்துட்டு காட்டுறேன்.
வெள்ளைப்பூடையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த அதை இதோட எல்லாத்தையும் வறுத்ததோட அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் வறுத்து நம்ம வச்சாச்சு. இதோட நம்ம வச்சுருந்ததோட 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, அதோட நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சா. 1 டேபிள் ஸ்பூன் பெருங்காயம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஆற விட்டுக்கலாம். ஆற விட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் எல்லாம் நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நல்லா தண்ணி இல்லாமல் சுத்தமாக இந்த மாதிரி இருக்கணும். நல்லா காஞ்ச பிறகு அதில் நம்ம வறுத்து வச்சுருந்த எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி அரைச்சி எடுத்தாச்சு. இன்னும் நல்லா நம்ம கொர கொரன்னு எப்பயும் இட்லி பொடி அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இட்லி பொடி ரெடி. arisi idli podi ரெடி. இப்போ இதை வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். நல்லா ஆற விட்டுட்டு நம்ம டைட்டான ஏர் டைட் பாக்ஸில் போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இட்லி பொடியை நல்லா நம்ம வேறு பாத்திரத்தில் போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் எல்லாத்தையும் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு நம்ம ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஆற வச்சாச்சு. அரிசி இட்லி பொடி ரெடி. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அரிசி இட்லி பொடி ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுட சுட தோசையோட இல்லைன்னா இட்லியோட நம்ம வச்சு சாப்பிட்லாம். சுட சுட தோசையோட நம்ம வச்சு அரைச்சி வச்சுருந்த இட்லி பொடி எடுத்து ஆட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சுட சுட தோசை அரிசி இட்லி பொடி ரெடி. இந்த